தாசன் தந்த தலைப்பு பாரதி கவிதைக்கு. இதைவிட வேறென்ன வேண்டும் இருவரின் சிறப்புக்கு? அன்பை விதைத்து நெஞ்சில் நிறைத்து அழிக்கிறேன் வாழ்த்து, பழையன கழியாமல் புதியன புகுத்தும் தமிழ் உறவுகள் குடும்பத்துக்கு. பாரதி பிறந்தான், பாரதிரத் தமிழ் பறந்தது. பாரதி எழுதினான், பாரினிலே தமிழ் உயர்ந்தது. பாரதி மறைந்தான், பாத்தியில் அவன் விதை ஆலமரமாய் வளர்ந்தது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் எச்சரித்தான் பாரதி, சிவந்த விழிகளுடன் துடித்த மீசையுடன். ஆசான் கேட்ட கேள்விக்கு விடை பகன்றார் பாரதிதாசன். யாரோடும் போரில்லை என்றபின் போர் ஒடுங்கும், புகழ் ஒடுங்காது. தமிழ்ப்பாட்டன் கம்பன் துணை வந்தார். கெட்ட போரிடும் உலகை வேரோடு சாய்ப்போம் என்றார். அவர்தான் சாய்ந்தார். இன்றும் போர் ஓய்ந்தபாடில்லை. பொது உடைமை கொள்கையை திசையெட்டும் சேர்ப்போம் என்றார். திசையெட்டும் போகட்டும், இரு திசையில் நம் வீதியில் சேர்த்தோமா? ஓங்கி உயர்ந்த மாட மாளிகைகள், அருகினிலே ஒண்டி ஓலை குடிசைகள். திசையெட்டும் உள்ள பொதுவான சொத்துக்களையும் தனி உடைமையாக்கி பாரதிக்கும் தாசனுக்கும் புதிய பொருள் கற்றுத்தந்தனர் அரசியல்வாதிகள். இதயமெல்லாம் அன்பு நதியில் நனைக்க வேண்டாம், இதயத்தின் ஓர் மூலையில் அன்புதனை கசிய விட்டோமா? குவலயத்தில் காட்டச் சொன்ன அன்பு இன்று குடும்பத்திலேயே காணாமல் போனது. அயர்வை உணர்வு கனல் கொண்டு எரிப்போம் என்றீர். அயர்வெனும் உணர்வின்றி வேறின்றி இருக்குது இளைஞர் கூட்டம். அயர்வெனும் உணர்வன்றி வேறின்றி இருக்குது இளைஞர் கூட்டம். செல்லிடை மட்டுமின்றி கல்லிடை போதையிலும் மட்டுமே அவர்கள் நாட்டம். செல்லிடை மட்டுமின்றி கல்லிடை போதையிலும் மட்டுமே அவர்கள் நாட்டம். ஒரு பொருள் தனியெனும் மனிதர் பார்த்து போற்றும் இவ்வுலகம் தாராளமாக. பொருளின்றி தனியாகும் மனிதரை பார்த்து சிரிக்கிறது ஏளனமாக. சரியான ஊதியம் இல்லையெனில் உண்ணாவிரதம் சொன்னீர். உண்ணாவிரதம் இருந்து உயிர்கள் மாய்ந்தாலும் காணாவிரதம் இருக்கும் ஆள்பவரை என்ன சொல்ல? ஈந்து புசிப்போம் என்று குருவின் கோபத்தை அணைக்க தேன் வார்த்தீர். தேனும் தினைமாவும் வாந்தி வரும் அளவு தின்று வளர்க்கப்படுகிறது மத்திய பிரதேசம். அதனாலே பலர்கால்கள் செல்கின்றன பிற தேசம். அப்படியென்றால் நம்பிக்கை இல்லையா உனக்கு கேட்கிறீர் இருவரும். அப்படியென்றால் நம்பிக்கை இல்லையா உனக்கு கேட்கிறீர் இருவரும். விடுதலைக்கு முன்பே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்றவன் நீ. சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம் சொன்னவன் நீ. வங்கத்து நாடுகளின் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்தவன் நீ. பாரதி, பாரதிதாசா, உமக்குள் மட்டுமின்றி எமக்குள்ளும் கனவுகள் விதைத்தவர்கள் நீங்கள். அக்கனவுகள் பெருக்கி நெஞ்சின் அழுத்தம் கூட்டி தமிழின் மேல் சத்தியமாகச் சொல்கிறேன், உன் வழித்தோன்றல் புதியதோர் உலகு செய்வோம். என்னாலும் செய்ததை போற்றி காப்போம். நன்றி.